Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஒரு கிராமுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம், வாங்க பார்க்கலாம். முதல்ல வந்துட்டு இப்போ ஒரு அவுன்ஸோட ரேட் வந்துட்டு 2310.44 டாலரில் வந்துட்டு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு அவுன்ஸ்னால் 31 கிராம் புள்ளி சம்திங் வரும். 31 கிராம்னே நம்ம வச்சுக்கலாம். அந்த 31 கிராமுக்கான ரேட்டு தான் வந்துட்டு டாலரில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 66.55%, 66.55 இது வந்து இறங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 2.8% வந்து இறங்கியிருக்கு. அதனால வந்துட்டு நாளைக்கு கோல்டில் வந்துட்டு கிட்டத்தட்ட 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் குறையறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதே ட்ரெண்டு ஃபாலோ ஆச்சுன்னா, இல்லை கொஞ்சம் ஏறுனுச்சுன்னா அது வந்து டிஃபர் ஆகும். 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வரைக்கும் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருந்து இருக்குது. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் இந்த கிராஃபில். இப்போ வந்துட்டு இந்த இதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணணும்னு பார்த்தா, இதை கொண்டு போய் நம்ம கால்குலேட்டரில் போட்டு கால்குலேட் பண்ணலாம். இது வந்துட்டு யூஎஸில் வந்துட்டு வட்டி வீதத்தை வந்து குறைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறதுனால தான் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு இறங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ 66.05 அதை வந்து போட்டாச்சு, டிவைடட் பை 31 கிராம் அந்த இதையும் வந்து போட்டோம். 2.13 வந்துருச்சா, அதை இன்ட்டு $83 நம்ம பெருக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 176 ரூபா. இந்த 176 ரூபா வரைக்கும் வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதான் 150 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்குமே குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது ஏன் அப்படி 83.42 அந்த டாலர் போட்டாலும் வந்துட்டு 180 ரூபா வரைக்கும் வருது. மேபி அது கொஞ்சம் எதாவது டிஃபர் ஆச்சுன்னா 150 ரூபாயிலேருந்து 180 ரூபா வரைக்கும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து நாளைக்கு மார்க்கெட் வந்து இதே ட்ரெண்டு ஃபாலோ ஆகிட்டு இருந்ததுன்னா, இதே ட்ரெண்டு ஃபாலோ ஆச்சுன்னா கிட்டத்தட்ட வந்து இறங்கிரும். இது வந்து யூஎஸில் வந்துட்டு ரேட் கட் வராத வரைக்கும் தான் இந்த மாதிரி. ரேட் கட் வர ஆரம்பிச்சுன்னா gold rate வந்து பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிரும். ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் கூட நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரேஞ்சில் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா, யூஎஸில் வந்துட்டு ரேட் கட் வராது, இப்போக்கி வராது, இந்த வருஷம் வராது அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் கோல்டு வந்து இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 பவுனு 3 பவுனு உங்களுக்கு காசில் கையில் காசு இருக்கோ அது மாதிரி வாங்கிக்கிங்க. இல்லைன்னா கோல்டு பீஸ் வாங்குங்க. இப்போ வந்துட்டு இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து 2 மணி வரைக்கும், நைட்டு 2-3 மணி வரைக்கும் இருக்கும். அது யூஎஸ் டைம் வரைக்கும், நம்ம நைட்டு வரைக்கும் 2-3 மணி வரைக்கும் இருக்கும். அந்த ட்ரெண்டு எப்படி ஃபாலோ ஆகுதோ அந்த ட்ரெண்டை பொறுத்து தான். அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடும். சனி ஞாயிறு வந்து லீவு தான். நீங்கள் ஃபிசிக்கலாக வாங்கணுன்னா கோல்டை வந்து வாங்கிக்கிங்க. இந்த நல்ல ரேட்டு அவர் சொன்ன மாதிரி 6600, 6500லேருந்து 6900 வரைக்கும் ட்ரேட் ஆகும் அப்படின்னாங்க. அதே ரேஞ்சில் தான் 6840 ரூபா இன்றைக்கி இருக்குது. நாளைக்கு மேபி 6680ல் ஓப்பன் ஆகலாம், இல்லைன்னா 700ல் வந்து இது பண்ணுவாங்க. 140 ரூபா வரைக்கும் குறைக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இதே ட்ரெண்டு ஃபாலோ ஆகிட்டே இருந்ததுன்னா நைட்டு 2 மணி வரைக்கும். கோல்டு வாங்கணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி gold rate வந்து இறங்க போதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோல்டு தகவலான அப்டேட் வேணும்னா மறக்காமல் பொதுநலம் விரும்பி சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP.